ஏன் எஸ்ஐஆர் என்பதை கண்டு மம்தா பானர்ஜி இவ்வளவு பயப்படுறாருன்னா, அங்க மேற்கு வங்கத்தில் வங்கதேசத்திலிருந்து பங்களாதேஷிலிருந்து வந்த குஸ்பெட்டியான்னு சொல்லுவாங்க, ஊடுருவல்காரர்கள், அந்த இஸ்லாமியர்கள் நிறைய பேர் வந்து இங்க இருக்கிறாங்க. குறைந்தபட்சம் 10 லட்சம் இஸ்லாமியர்கள், பங்களாதேஷ் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி இந்த நாட்டு மக்களா சொல்ல முடியும்? முஸ்லீம்னா எல்லாரும் முஸ்லீம் ஆயிருவாங்களா? இப்ப நானும் முஸ்லீம் தான், சவுதி அரேபியாவில் இருக்கிறவரும் ஒரு முஸ்லீம் தான். நான் இங்கிருந்து விசாவோட போயிட்டு விசா முடிச்சிட்ட பிறகு நான் முஸ்லீம், அதனால் நான் இந்த மண்ணில் இருப்பேன்னா ஏத்துக்குவாங்களா? சவுதி அரேபியா உடனே விரட்டி அடிச்சிருமா இல்லையா? முஸ்லீம் என்பது வேறு, வழிபாடு என்பது வேறு, தேசம் என்பது வேறு. ரொம்ப தெளிவா பாக்குறாங்க. அப்போ பங்களாதேஷ் என்பது இந்த நாட்டிலிருந்து பிரிக்கப்பட்டு விட்டது. உங்களுக்கு முஸ்லீம் இல்லை ஒன்னா சேரணும்னு சொன்னா பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு இல்லை, பாரதத்தோடு நாங்கள் பங்களாதேஷை இணைத்து விடுகிறோம்னு சொல்லுங்க, இந்த பிரச்சனையே வராது, ஊடுருவல்காரர்கள் என்ற பேச்சே வராது. ஆனால் நீங்கள் வேறு நாடாக இருப்பீர்கள், அங்கிருந்து ஊடுருவலாக இங்கே கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய உரிமைகளை, இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுடைய உரிமைகளை பறிப்பதற்கு ஊடுருவல்காரர்கள் இருப்பார்கள் என்றால், அவர்கள் மதத்தால் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை விரட்டி அடிக்க வேண்டும். ஆனால் இங்க இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி என்ன செய்யறாங்க, இங்க இருக்கிற முஸ்லீம்களை எல்லாம் தூண்டிவிட்டு பாத்தீங்களா முஸ்லீம்களை விரட்டி அடிப்பதற்கு எஸ்ஐஆர் கொண்டு வராங்க. எந்த முஸ்லீம்களை விரட்டி அடிக்கிறார்கள்? பங்களாதேஷில் உள்ள முஸ்லீமுக்கு இங்க என்ன வேலை இருக்கு? இந்த மண்ணில் அவனுக்கு என்ன பங்கு இருக்கிறது? இந்த மண்ணின் பாரம்பரியத்திற்கும் கலாச்சாரத்திற்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அவன் வேறு நாம் வேறு என்று பிரித்தாகிவிட்ட பிறகு, அவன் வேறு நாடு நாம் வேறு நாடு என்று ஆகிவிட்ட பிறகு, சொல்லப்போனால் அங்கிருக்கிற இந்துக்கள் கூட கொடுமைப்படுத்தப்பட்ட பிறகு அகதிகளாக இங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஊடுருவல்காரர்களாக பங்களாதேஷில் உள்ள முஸ்லீம்கள் வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் வாக்கு வங்கிகளாக மம்தா பானர்ஜிக்கு பயன்படுகிறார்கள். அதனால் அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆயுதத்தை எடுக்கிறார். அவர் எடுக்கிற ஆயுதம் அவரையே வீழ்த்தும். ஒரு காலத்திலும் ஊடுருவல்காரர்களையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், பயங்கரவாதிகளையும் அனுமதிக்க மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி பயங்கரவாதத்தை ஒடுக்கும்.